அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் என்று நாம் இரண்டு ஹதீஸ்களை பார்ப்போம். முதலாம் ஹதீஸ் அபூதாவூத் 1708ஆம் ஹதீஸ். இதனுடைய அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் பிரகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவது என்னவென்றால், ஹஜ்ஜின் பொழுது ஜமராத்தில் கல் எறிந்த பிறகு, ஷைத்தானை அடித்த பிறகு இஹ்ராம் கட்டியதினால் என்னென்ன ஹராமாகிவிட்ட ஹலாலான செயல்கள் மறுபடியும் ஹலால் ஆகிவிடும், பெண்களை தவிர. இஹ்ராம் கட்டியதனால் சில ஹலாலான காரியங்கள் ஹராமாகிவிடும். அந்த ஹராமான காரியங்கள் மறுபடியும் ஹலால் ஆகிவிடும், மனைவி பெண்களை தவிர. இது முதல் ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸ், சிறு வயது பிள்ளைகள் ஹஜ் செய்யலாமா? இது புகாரியில் 1858ஆம் ஹதீஸ். சைஃப் பின் யசீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அவர்கள் 7 வயது இருக்கும் பொழுது அவருடைய தந்தை அவரை கொண்டு ஹஜ் செய்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன். 7 வயது இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இந்த சஹாபாவுடைய தந்தை இந்த சஹாபாவை ஹஜ் செய்தார். 7 வயசுலேயே ஹஜ் செஞ்சிருக்கிறார், அதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடவே. இன்ஷா அல்லாஹ் நாமும் முடிந்தளவுக்கு இந்த ஹதீஸினை அமல் செய்வோம் இன்ஷா அல்லாஹ் தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.